ரெண்டாயிரத்தி ஃபார்ட்டி ஒரு புதிய அச்சுறுத்தல் உலகையே உலுக்குகிறது. ரகசிய ஆய்வகம் பாகம் த்ரீ. அதில் சாமும் ராகவும் இயற்கையை வெற்றிகரமாக மீட்டெடுத்து சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். ஆனா அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கல. ஒரு பழைய மரபணு ஆராய்ச்சி மையத்துல ராகவ் ஒரு புதிய அச்சுறுத்தலின் தடயங்களை கண்டுபிடிச்சார்.
சாம், இது சாதாரண விஷயம் இல்லை. இந்த மருந்து ஷே பார்முலாக்களை வேற மாதிரி பயன்படுத்தி இருக்காங்க.
அதே சமயம் ரெண்டாயிரத்தி நாற்பதுல ஒரு புதிய சாம்பி வைரஸ் தோணுது. இது ஒரு உருமாறிய சாம்பி வைரஸ். மனிதர்கள் மட்டும் இல்லாம விலங்குகளும் பாதிக்கப்படுறாங்க. வளர்ந்து வரும் இந்த நெருக்கடி சோம்பிகள் நகரங்களை தாக்க ஆரம்பிக்குது. ஒவ்வொரு மணி நேரமும் நூற்றுக்கணக்கான உயிர்கள் மறையுது. உலகம் மறுபடியும் பேரழிவின் விளிம்புல இருக்கு. அந்த நேரத்துல ராகவ் ஒரு அற்புதமான ஹெல்மெட்டை அறிமுகப்படுத்துறார். அதுக்குள்ள மருந்து இருக்கு.
இந்த ஹெல்மெட்டுக்குள்ள மறைஞ்சிருக்கிற மருந்து சோம்பியோட நரம்புகள் வழியா பயணம் செஞ்சு அவங்கள் மறுபடியும் மனுஷங்களா மாத்தும்.
அந்த மருந்தை எப்படி கண்டுபிடிச்சீங்க? ஏன் ஹெல்மெட்?
இது என்னோட கண்டுபிடிப்பு இல்லை. என்னோட மகன் சாம் கடந்த காலத்துக்கு பயணம் செஞ்சு இந்த மருந்தோட ரகசியத்தை கண்டுபிடிச்சா.
ஹெல்மெட்டுக்குள்ள ஒரு மெசேஜ் பிளே ஆகுது.
அப்பா, இது முழுமையான மருந்து இல்ல. இந்த மருந்து ஒரு பரிசோதனையோ ஒரு பகுதி தான். லென்ச்சின் தரி செவல்ல ஒரு ரகசிய ஆராய்ச்சி மையத்துல ஒரு இரண்டாம் பகுதி இருக்கு. அது மட்டும்தான் உலகத்தை காப்பாத்த முடியும்.
அந்த இரண்டாம் பகுதி அமெரிக்காவோட உட்டா பாலைவனத்துல இருக்கிற ஒரு பாறை பகுதியில இருக்குன்னு ஹெல்மெட்டோட ஏஐ வெளிப்படுத்துது. ஆனா ஒரு புதிய ஆபத்து மருந்து செலுத்தப்பட்ட சில பேர் மறுபடியும் மனுஷங்களா மாறுறாங்க. ஆனா மத்தவங்க ஆழமான மாற்றங்களுக்கு உள்ளாகுறாங்க. அவங்க மறுபடியும் சோம்பிகளா மாறாம அதிக பலமும் ஆக்ரோஷமான சக்தியும் கொண்ட உயிரினங்களா மாறுறாங்க.
இவங்க தான் இப்போ இருக்க மருந்துக்கு எதிர்ப்பு திறன் கொண்ட உயிரினங்கள். இவங்க நியூ ரேஜ், ஒரு புதிய தலைமுறை சோம்பிகள்.
கடைசியில சாம் இன்னொரு பயணத்துக்கு தயாராகிறான்.
இந்த முறை நான் நைன்டீன் எயிட்டி செவனுக்கு போறேன். இந்த கதையோட இரண்டாம் பகுதி என்னன்னு நான் கண்டுபிடிக்கணும்.
பாகம் த்ரீ ரகசிய ஆய்வகம். உலகம் மறுபடியும் ஆபத்துல இருக்கு.